மேடம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறோம்.
tiruvannamalai க்கு வந்திருக்கீங்க.
இவருக்கு வணக்கம் சொல்லலை.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் கண்ணு, வணக்கம்.
அதே மேடம் வந்து மறைச்சிட்டாங்களா, அதனால தெரிய தெரியல.
அது சரி, அத்தனை காலமாவே இருக்கிற
tiruvannamalai க்கு வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு tiruvannamalai?
ஆ, சூப்பராக இருக்குது ரொம்ப. ஏன்னா மற்ற சாமிகளை விட இங்கே வந்து நினைத்தாலே முக்தி தரக்கூடிய tiruvannamalai யில் இருக்கிறோம். தூத்துக்குடினா முத்து நகரம், தூங்கா நகரம் மதுரை, ஆனால் தீப நகரம் என்று சொன்னால் tiruvannamalai. பொன்னாங்கண்ணிக்கரையை புளி போட்டு கடைஞ்சா உண்ணாமலைத்தாயே ஓடி வந்து சாப்பிடுவா அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட tiruvannamalai க்கு வந்து உண்ணாமலை தாயே நாங்கள் எல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். நீங்கள் சொல்லுங்கள்.
நீங்கள் பார்த்தீங்களா சாமி பார்த்தீங்களா?
ஏன் சாமி tiruvannamalai க்கு வந்துட்டு எங்கள் அப்பனை பார்க்காத இங்கே என்ன வேலை?
ம்,
கிரிவல மலை சுற்றி வாரது முன்னு, அண்ணாமலையார் நினச்சி படுக்கிறது முன்னு. கோடான கோடி தடவை நினச்சாலும் இங்கே வாரக்கு முதல் கொடுத்து வச்சுருக்கோன்னு.
கண்டிப்பாக.
இன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, ஆந்திராவில் இருந்து கேரளாவில் இருந்து தென் தமிழகம் முழுக்க இன்னைக்கு தென்னகமே அண்ணாமலையார் கோடான கோடி மக்கள் வந்து பார்க்குறாங்க.
அதுவும் அதுவும் இந்த tiruvannamalai யில் இன்னைக்கு நம்ம விவசாயிகள் சங்கம் சார்பாக விவசாய சங்க போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்க எழுச்சி நாள் பொதுக்கூட்டம் நடந்தது.
உலகமே பார்க்குது.
எங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய சந்தோஷம். அவங்கள நினைவு கூர்றோம்.
மேடம், இப்போ நீங்கள் பேசும்போது இந்த தொண்ணூற்றி ஒன்பது வகையான பூக்களை சொன்னீங்கல்ல, அது இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் கேட்குறோம்.
ஆமாம்,
ஒரு முறை எங்கள் நேருக்காக சொல்ல முடியுமா?
இப்போ சொல்லணுமா?
ஆ
எக்ஸ்ட்ரா பேமெண்ட் தருவீங்களா?
இல்லைங்க, இப்போ சொல்லிடலாம், கொடுத்துடலாம் விடுங்க.
பத்து மணிக்கு நீ பஸ்ஸில் போனா
போகிறதுக்குள்ள ஜி நீங்கள் வண்டியில் போகிறதுல ஜிபே பண்ணிவிடுவோம் நாங்கள்.
Shall I short start now? Definitely. Thank you so much. So தமிழில் வந்து நூறு வகையான பூக்கள் சொல்லுவாங்க. செங்காந்தல் பூ, ஆம்பல் பூ, அனிச்சம்பூ, செங்கல நீர், செங்கோடு வெறிப்பு, செம்மணிப்பூ, குறிஞ்சிப்பூ, வெச்சிப்பூ, தேமாம்பூ, பெருமூங்கிற்பூ, கூவிளம்பூ, கூவிரப்பு, எருளம்பூ, மராமரப்பு, வடவனப்பு, வாகைப்பூ, வெட்பாலைப்பூ, வெண்காக்கணப்பூ, பெஞ்சாக்கோரைப்பூ, கருவிளம்பூ, பயணிப்பு, வாணிப்பு, குரவம்பூ, காயாம்பூ, பச்சிலம்பூ, மகிழம்பூ, ஆவிரம்பூ, சிறுமூங்கிற்பூ, சிறுபுளைப்பூ, சூரைப்பூ, குன்றிப்பூ, முருகுளைப்பூ, மருதப்பூ, கோங்கம்பூ, பேரங்கம்பூ, திலகம்பூ, பாதிரிப்பூ, செருந்திப்பூ, செண்பகப்பூ, அதிரல்பூ, கரந்தைப்பூ, குளவிப்பூ, மாம்பூ, முல்லைப்பூ, தில்லைப்பூ, குள்ளைப்பூ, வாழைப்பூ, பிடவம்பூ, சிறு மாரோடம், கரபுன்னைப்பூ, காஞ்சிற்பூ, பாங்கற்பூ, ஈங்கற்பூ, மரவம்பூ, தனக்கம்பூ, தாளம்பூ, குரளைப்பூ, குவளைப்பூ, கோடல்பூ, வள்ளிப்பூ, நெய்தல்பூ, தாமரைப்பூ, தாளைப்பூ, தளவல்பூ, ஞாழல்பூ, மவல்பூ, கொகுடிப்பூ, செடல்பூ, செம்மல்பூ, இலவம்பூ, கொன்றைப்பூ, அரும்பு, ஆத்திப்பூ, அசோகப்பூ, பகன்றைப்பூ, பல்லாசப்பூ, பிச்சிப்பூ, வஞ்சிப்பூ, தோன்றிப்பூ, கருநொச்சிப்பூ, தும்பைப்பூ, பித்திகப்பூ, நரவம்பு, புன்னாகம்பு, பாரம்பு, குறுக்கத்திப்பூ, சந்தனப்பூ, கால்வைப்பூ, நரந்தம்பு, நாகம்பூ, நள்ளிருநாரி, குருந்தம்பு, வேங்கைப்பூ, எருக்கம்பூ என்று தமிழில் தொண்ணூத்தொம்போது வகையான பூக்கள் இருக்கிறது. அதோட சேர்த்து சிரிப்பு வாயில வச்சுட்டா என்னைக்கும் மகிழ்ச்சி
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நூறு மூவாயிரம்.
நிரந்தரம்.
ஆ நூறுரூபா ஆகிடும்.
நூறு பூ ஆயிரும்.
Super super
அதனாலதான் நானும் manjunathan சிரிங்க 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 கொஞ்சம் சிரிங்க பாஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.
super super madam, thank you madam. ரொம்ப tiruvannamalai வந்து கேட்ட உடனே ஒரு சின்ன இன்டர்வியூ பைட் கொடுத்து ரொம்ப thank you madam.
நன்றி நன்றி. ஆமா, ஒரு கருப்பு தங்கமாக வந்து பேட்டி எடுத்திருக்கக்கூடிய உங்களுக்கும் பெரிய நன்றி. ஸோ tiruvannamalai times சார்பாகவும் நம்ம சத்யரா settai with sathya சாருக்கும் பெரிய மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி நன்றி
மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
நன்றிங்க, வணக்கமுங்க.
வணக்கம் உங்க.